அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். meenam ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையாக போகிறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய meenam ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலமெல்லாம் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருடைய வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் 1000 பிரச்சனை வந்தாலும் அதை பற்றி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் நெருங்கிய உறவின் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருக்காங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட meenam ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே. எங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்கள்லையும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய விஷயம். அது எப்படி நாங்கள் நலமாக வாழ முடியும் அப்படின்னு உங்கள் மனசில் நினைக்கிறது புரியுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் பிரச்சனைகள் எல்லாமே காணாமல் போகக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்கள் மனக்குழப்பம் நீங்க போகுது. நிம்மதியாக வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்கள் கையில் பணப்புழக்கமெல்லாம் அதிக அளவில் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. meenam ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. தைரிய வீரியஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் இருக்காரு. ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் இருக்காங்க. கலத்திரஸ்தானத்தில் சுக்கிர பகவானும் கேது பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்காரு. ராசியில் ராகு பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்கள் வாழ்க்கையில் பிரகாசம் வரப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கஷ்டம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிக லெவலில் இருக்க போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க.
கங்கை நதிக்கரையில சத்யவிரதர் முனிவர் தியானம் செய்து கொண்டிருந்தப்போ ஒரு சிறிய மீன் தண்ணியில இருந்து துடித்து அவர் கையில விழுந்ததுங்க. அந்த மீன் தன்னை காப்பாற்றும்படி முனிவர்கிட்ட கேட்டுச்சு. முனிவர் அதை ஒரு குடவையில போட்டு பாதுகாத்தாரு. மீன் வளர்ந்ததும் குளத்துல, நதியில, கடைசியில கடல்ல விட்டாரு. மீன் பெரிதாக வளர்ந்து வானத்துல ஒளிவட்டம் தோன்றியது. விஷ்ணு பகவான் முனிவருக்கு காட்சியளித்து உலகம் அழிய போவதாகவும் ஒரு பெரிய படகை தயார் செய்து அதுல நல்ல மனிதர்கள், விலங்குகள், விதைகள், தாவரங்கள் ஆகியவற்றை காப்பாற்றும்படியும் கூறினாரு. பின்னர் வானம் கருமையாகி இடி முழங்க மேகம் வெள்ளமாக பொழிந்தது. சத்யவிரத முனிவர் தயாரித்த படகு அலைகள்ல அடித்து சென்றதுங்க. விஷ்ணு பரமாத்மா மீன் அவதாரம் எடுத்து முனிவரை காப்பாத்தினாரு. பிரளயம் முடிந்ததும் உயிர்களை மீண்டும் பூமியில வாழ வைத்தாரு. தேவர்கள் விஷ்ணுவை வணங்கி பூமியை காப்பாற்ற மீன் வடிவில வந்ததுக்கு நன்றி கூறினாங்க. பிரம்மா, விஷ்ணு, சிவன் மற்றும் தேவர்கள் இதை பாராட்டும் வகையில வானத்துல meenam ராசியை உருவாக்குனாங்க. meenam என்றா பாதுகாப்பு, கருணை, ஆன்மீகம், உயிர்களை காப்பாற்றும் சக்தி, பாசம், தெய்வீக பிணைப்புங்க. இது காலபுருஷ தத்துவத்துல 12வது ராசியாகவும் நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டதாகவும் இருக்குதுங்க. நம்மளுடைய meenam ராசியின் அதிபதி குரு பகவான், தேவர்களின் குரு மற்றும் நவ கிரகங்களின் முக்கியமானவர். இவர் அங்கிர முனிவருக்கும் தாராவுக்கும் பிறந்தவர். குரு என்றால் ஞானத்தின் கடவுள், கல்வி, அறிவு, செல்வம், குழந்தை, குடும்ப சந்தோஷம், உண்மை, நியாயம், தர்மம் ஆகியவை சேர்ந்ததுங்க. குரு ஒரு ராசியில இருந்தா அவங்க மற்றவங்களுக்கு முன்னோடியா திகழ்வாங்க. குரு ஆசிரியராகவும் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பதுல முன் உதாரணமாகவும் இருப்பாங்க. meenam ராசிக்காரங்க கனிவு, பரிவு மற்றும் பாசம் காட்டுவதில் சிறந்தவங்க. மற்றவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்தா உடனே உதவி செய்ய நினைப்பாங்க. நண்பனோ உறவினரோ கடன்ல சிக்கி கஷ்டப்பட்டா தங்களால முடிந்த உதவியை இவங்க செய்வாங்க. இவங்க ஆன்மீக உணர்வு உடையவங்க. பக்தி மற்றும் தர்மத்தின் மீது அதிக ஈடுபாடு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. கோயிலுக்கு அடிக்கடி சென்று பிரார்த்தனை செய்து மன அமைதி பெறுவாங்க. கலை உணர்வு அதிக லெவல்ல இவங்க கிட்ட இருக்கு. நடிப்பு, இசை போன்ற கலை சார்ந்த விஷயங்கள்ல இயல்பாகவே ஈடுபாடு இவங்களுக்கு இருக்கும். இரக்க குணம் அதிகமாக இருக்கு. தியாகம் செய்யும் மனப்பான்மை உடையவங்களா இவங்க இருக்காங்க. பிறர் நலனுக்காக தன்னுடைய சுகத்தையும் விட்டு கொடுக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. meenam ராசிக்காரங்களுடைய பலவீனம் என்னன்னு பார்க்கலாங்க.
meenam ராசிக்காரங்க கனவு உலகத்தில் அதிகமாக வாழ்கிறாங்க. உண்மை என்ன என்பதை மறந்து கனவு உலகத்தில் வாழக்கூடியவங்களாக இருக்காங்க. எதிர்காலத்தில் பெரிய ஆளாக வேண்டும் அப்படின்னு கனவு கண்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்த மாட்டாங்க. அதிக நம்பிக்கை வைத்து ஏமாறக்கூடியவங்களாக இருக்காங்க. யார் நல்லவன் யார் கெட்டவன் என்று ஆராய முடியாமல் நல்ல வாய்ப்புகளை இழந்து விடுறாங்க. மன அழுத்தத்தில் இருக்கக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க. சரியான முடிவுகளை இவங்க எடுக்க மாட்டாங்க. ஒரு பொருளை வாங்கலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க தாமதப்படுவதால் குழப்பங்கள் இவங்க மனசுல உண்டாகுதுங்க. இவங்க இலகுவான மனசுக்காரங்க. தோல்வி அடைந்தா இனிமேல் வெற்றி வராது அப்படின்னு நெகட்டிவா நினைப்பாங்க. மற்றவர்களுக்காக பரிவு காட்டி வீட்டில் சண்டை சச்சரவுகளுடன் இருப்பாங்க. தாராள மனதால குடும்பத்தை கவனிக்காம இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க இவங்க மேலே எப்போதுமே கோபமாகவே இருப்பாங்க. நம்மளுடைய meenam ராசிக்காரங்க எந்த திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும், எந்த திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாது, எந்த திசை உங்களுக்கு யோகம் தரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. meenam ராசிக்காரங்க கிழக்கு திசையில் தலை வைத்து படுக்கிறது நல்லதுங்க. ஏன்னா meenam ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. கிழக்கு திசை இந்திரனுடைய திசை என்பதால கல்வி, அறிவு, ஆன்மீகமெல்லாம் அதிகரிக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மனசுல அமைதி, நல்ல சிந்தனை உண்டாகும். மாணவர்கள் கிழக்கு திசையில படுக்கும்போது நல்ல கான்ஃபிடென்ட் வருங்க. மெமரி பவர் அதிகமாகும். அரசு வேலை கிடைக்கும். அரசியல் பலம், அதிகார பலம், பேரு புகழெல்லாம் கிடைக்கும். பணவரவு அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யூன்யம் அதிகரிக்கும். நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். தூக்கம் இல்லாதவர்களுக்கு நல்ல தூக்கமெல்லாம் வருங்க. தெற்கு திசையில் தலை வைத்து படுக்கலாங்க. வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி, வாகனம் வாங்குவீங்க. சொத்து சேர்க்கை அதிகமாகும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். நீண்ட ஆயுளுடன் இருப்பீங்க. எலும்பு சம்பந்தமான விஷயங்கள் உடல் நலம் மேம்படும். உடல்ல வலிமை, சக்தி உண்டாகும். வெளிநாடு தொடர்பான விஷயங்கள், திருமண யோகம் ஆகியவை தெற்கு திசையில் கிடைக்குங்க. நரம்பு வலி குறையும். நல்ல இரத்த ஓட்டம், மன உறுதி கிடைக்கும். மனக்கட்டுப்பாடு, நிதி நிலைத்தன்மையெல்லாம் உண்டாகும். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாமே அடுக்கடுக்காக நடக்குங்க. ராசிக்காரங்களே, நீங்கள் மேற்கு திசையில் தலை வைத்து படுக்கக்கூடாதுங்க. ஏன்னா சூரியன் அஸ்தமனமாகும் திசை என்பதால் சோம்பல் அதிகமாக இருக்கும். பணம் வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் செலவாகும். குடும்பத்தில் உடம்பு சரியில்லாமல் போகலாம். பணம் வருவதற்கு காலதாமதம் ஆகும். தொழில் செய்து பணம் வந்தாலும் கடன் சுமை அதிகரிக்கும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வந்து கொண்டே இருக்கும். மனசுல நிம்மதி இல்லாமல் இருக்கும். கணவன் மனைவி சண்டையுடன் அதிகமாக இருக்குங்க. கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செரிமான பிரச்சனை, வயிற்று பிரச்சனை ஏற்படும். தேவையில்லாமல் செலவுகள் செய்வீங்க. ஆடம்பரத்தை விரும்புவீங்க. தவறான முதலீடுகள் செய்வீங்க. வடக்கு திசையில் படுக்கும்போது உடலில் பிரச்சனை ஏற்படும். மன அழுத்தம் ஏற்படும். இரத்த அழுத்தம் ஏற்படும். தூக்கம் இல்லாமல் தவிர்ப்பீங்க. பணம் வந்தாலும் கையில் நிற்காது. சேமிப்பு இருக்காது. குடும்பத்தில் கவலைகள் உண்டாகும். குழந்தை இல்லை என்ற கவலை ஏற்படும். சந்தோஷம் இல்லாமல் அடிக்கடி சண்டை சச்சரவு வரும். மோசடியில் மாட்டி முடிச்சிட்ருப்பீங்க. தவறான நண்பர்கள், சூதாட்டம், பயனற்ற முயற்சிகள் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, meenam ராசிக்கு அதிபதி குரு பகவான் என்பதால் ஆலங்குடியில் இருக்கும் குரு ஸ்தலத்துக்கு சென்று வர்றது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்குங்க. நவ கிரகங்களில் இருக்கும் குருவையும் வணங்குவது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்துல உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க. வாழ்ற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கைய உங்களுக்காக வாழ கத்துக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க.
எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
இந்த உலகத்தில் ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேற போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் பூரட்டாதி 4ஆம் பாதம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நண்பர்களுடன் கவனமா பேசி பழகிறது நல்லதுங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபடும் போது கூடுதல் கவனத்தோட நீங்க இருக்கணுங்க. வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க போகுது. வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுது. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைபட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லதுங்க. தேவையற்ற மன சஞ்சலம் வரலாம், கவனமா இருந்துக்கோங்க. அதனால எந்த ஒரு வேலையை பற்றியும் அதிகம் யோசிக்கிறத தவிர்ப்பது நல்லதுங்க. திடீர் பண தேவை உண்டாகலாம். குடும்பத்துல சுபகாரியங்கள் தொடர்ச்சியா நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய meenam ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ரேவதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. வெளியூரில் இருந்து வரும் கடிதங்கள் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்பட போகுது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்களில் வீண் இடையூறுகள் ஏற்பட்டு நீங்க போகுதுங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்பட போகுதுங்க. உங்க குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போலவே உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.